சுகரே வரக்கூடாதுன்றவங்களும் ஹை சுகரா இருக்கவங்க நிறைய பேருக்கு கால் கட் பண்றாங்க, கை கட் பண்றாங்க. அந்த ஸ்டேஜுக்குலாம் நம்ம போகாம இதை காப்பாத்தும் இருக்கு.
ஓகே. அந்த மணம் அப்படியே இருக்கு பாருங்க.
சார் கொல்லிமலை மிளகும் இங்க வாங்குற மிளகும் சாப்பிட்டு பாருங்களேன். கால நமாக்குன்னு ஒரு மால்ட் இருக்குங்க.
ஆ.
இது ஒரு பாரம்பரிய அரிசி. இது வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்கே வரக்கூடாது, என் பையன் பொண்ணு நல்லா படிக்கணும், அவங்களுக்கு ஃபியூச்சர்ல நரம்பு மண்டலத்துக்கு போற பிளட் வந்து அவ்வளோ கரெக்டா போகுமா மூளைக்கு. ஸோ நம்ம வந்து வெள்ளாரைக்கீரையில எந்த அளவுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கோ அதை விட சார் ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா முருங்கைக்கீரை இருக்கும், ஒரு நாள் துத்திக்கீரை இருக்கும். சாதாரணமாக நம்ம எடுத்துக்கணும், நமக்கு தெரியாமே உள்ள குடல் புண்ணெல்லாம் இருக்கும், அதெல்லாம் அதுல சரியாயிடும். ஒரு நாள் முக்கரட்டி கீரை வரும், ஒரு நாள் முடக்கத்தான், ஒரு நாள் பொன்னாங்கண்ணி, ஒரு நாள் வெள்ளாரை. எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் ஜுரம் வந்தோடனே ஹாஸ்பிட்டல் கூட்டு போக மாட்டாங்க சார். ஜுரம் வந்து அதுவே தான் சரியாகணும், நீங்க ஒன்ஸ் மெடிசன் எடுத்துட்டா அதே பழக்கம் வரும்னு சொல்லிட்டு நிறைய வயிறு வலி வந்தா கூட மலை வேப்பில தான் சார் தருவாங்க. பிசிஓடி தான் சார் எல்லா பெண்களுக்கும் இருக்க முதல் ப்ராப்ளம், ஸ்டொமக் பெயின். அந்த பிசிஓடி ப்ராப்ளம் சரியாச்சுனாலே வயிற்றுல இருக்க இன்ஃபெக்ஷன் போச்சுனாலே.
வணக்கம் மேம்.
வணக்கம் சார், வாங்க.
எப்படி மேம் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம், நல்லா இருக்கேன். ஒர்க் பயங்கரமா போயிட்டு இருக்கு போல.
உட்காருங்க சார். நல்லா போகுதுங்க
மேம். என்ன மேம் இதெல்லாம் இது இது என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஆக்சுவலா?
சார். இது வந்து முக்குரெட்டி கீரை சார். நமக்கு வந்து ஃபேட்டி லிவர், லிவர்ல பிரச்சனையே வரக்கூடாது, நம்ம Dialysis பக்கம் போவே கூடாதுன்னா கன்ஃபார்மா வாரத்துக்கு ரெண்டுல இருந்து மூணு வாட்டி. இப்போ Dialysis போயிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுமே இதை வந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா திருப்பு வந்து அது கம்மியாகும், கம்மியாயிட்டு அந்த ப்ராப்ளமே சார்ட் அவுட் ஆயிரும்.
முக்கிரட்டி கீரை.
முக்குரெட்டி கீரை இதுல வந்து நம்ம சூப், இது வந்து கீரைக்காரங்க கிட்ட சொல்லி வச்சு எடுக்கணும் சார்.
இது இது எங்க கிடைக்கும்?
எல்லா இடத்துலயுமே கிடைக்காது.
ஓகே.
எங்களுக்கே ஒரு நாளைக்கு பத்து இல்ல பதினஞ்சு தான் கிடைக்குது. அதுவும் ஒரு ஒருத்தர்கிட்ட சொல்லி வச்சுதான் நாங்க எடுக்கிறோம்.
ஓகே.
ஓகேங்களா? இது ரொம்ப கஷ்டம் கிடைக்கிறது, பட் ரொம்ப ஈஸியா கிடைச்சிட்டு இருந்தது. இப்போ ஃபுல்லா பில்டிங்ஸ் வரவே இது அவ்வளவா நமக்கு கிடைக்கலைங்க. ரொம்ப நாங்க சொல்லி வச்சுதான் இதை எடுக்கிறோம். இது கிட்னி, ஃபேட்டி லிவர் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. நமக்கு கிட்னில நீர் கோத்துட்டு இருக்கு, சில பேருக்கு இங்க கண்ணு கிட்டலாம் ஊதி போகும், அது எல்லாமே இந்த ப்ராப்ளம் சார்ட் அவுட் பண்ணி தரும். ஸோ இந்த கீரையில அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு.
ஓகே.
நம்ம Dialysis பக்கமே போக வேண்டாம்.
இது ஓகே ஓகே. ஆக்சுவலாக இது எங்கேருந்து வாங்குறீங்க மேம்?
இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு விவசாயி தான் சார் எடுத்து கொடுத்துரும்.
இப்போ நம்ம கடையில், இப்போ நம்ம காய்கறி கடைக்கு போகிறோம்னு வைங்களேன், அங்கே இது கிடைக்காது.
ம் கிடைக்காதுங்க.
ஓகே ஓகே. இதோட பெனிஃபிட் வந்து kidney.
Kidney, liver, liver fatty லிவருக்கு one of the best medicine.
Oh super super.
இப்போ மற்றது இப்போ என்ன ப்ராசஸ் மேம்? எப்போ நீங்கள் வந்து இந்த இதை ஆரம்பிச்சீங்க?
சார் ஆக்சுவலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு பேங்க்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். சரிங்களா? என் பசங்களை கரெக்டான டைமுக்கு வந்து நம்மளால பார்த்துக்க முடியல. அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எங்கள் அம்மா பைல்ஸ் இருந்தது, அவங்க வந்து டாக்டர்கிட்டே போகல, அவங்களே அவங்கள குணப்படுத்திக்கிட்டாங்க. இதெல்லாம் வந்து எனக்கு சில யோசனைகளை உண்டு பண்ணுச்சு. நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும், ஆனால் என்ன பண்ணணும்னு தெரியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், பைல்ஸுக்கு ஃபர்ஸ்ட் மெடிசன் எடுத்துட்டு வந்தேன். என்னன்னா நினச்சிக்கோங்க, என்னால் பண்ண முடியாத அளவுக்கு ரெஸ்பான்ஸ். ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு முப்பதுலாம் வந்தால் எங்ககிட்ட மேன் பவர் கிடையாது. நானு, எங்கள் அம்மா, எங்கள் மாமியார் மூணு பேர். அப்புறம் அந்த அக்காவை இப்போதான் எடுத்தேன். சரிங்களா? ஸோ இப்போ வர வர எனக்கு ஒரு நாளைக்கு நாற்பது கட்டு கீரை நான் கிள்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஓகே.
அதை மட்டும் பார்க்க முடியாது. இது இல்லாமல் நம்ம நிறைய பிராண்ட்ஸ் பண்ணுறோம். பிசிஓடி ப்ராப்ளம் இப்போ இருக்க எல்லாருக்குமே காமனாக இருக்குது. இந்த ஒரே ஒரு இது போதும் சார், அவங்க எல்லாருக்குமே ஃபார்ட்டி எயிட் டேஸில் கியூர் ஆயிடும். இது பேரை வந்து சதக்குப்பைன்னு சொல்லுவாங்க.
சதக்குப்பை.
சதக்குப்பை பார்க்க சீரகம் சோம்பு மாதிரி இருக்கவங்க சதக்குப்பை.
ஆமாம் ஆமாம்.
இதுல வந்து
ஆனால் இதை பார்த்ததே இல்லை இதுவரை.
இது எல்லாமே நம்ம முன்னாடி பண்ணது தான் சார்.
கிட்டத்தட்ட இந்த பெருஞ்சீரகம் சொல்றீங்களா அந்த மாதிரி?
ஆ அந்த மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஆ.
ஆனா இதெல்லாம் எல்லாருக்கும் மறந்துட்டாங்க.
ஓ
ஓகேங்களா? இதெல்லாம் மறந்து போன விஷயத்தை தான் நான் கொண்டு வந்துகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இதுல வந்து நம்ம ஒரு டீ பண்ணி தரோம். இதை வந்து வயசு பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கும் இப்போ காமனாக இருக்கிறது ப்ராப்பரான டைம்ல பீரியட்ஸ் வர்றதில்ல. ஸோ இதை வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் போல் அவங்க டெய்லி எடுத்துக்கிட்டாங்க, ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா கரெக்டாக அந்த சைக்கிள் வந்து கரெக்டாக வந்துடும். இது சேலஞ்சாகவே கொடுக்குறேன், ஷியோராக இது சரியாயிரும்.
ஓ சூப்பர் சூப்பர்.
அதே மாதிரி ப்ரெக்னென்சி தள்ளி போயிட்டே இருக்கும், பயங்கரமாக வந்து அவங்களுக்கு பெயின் இருக்கும். பெயின் இருக்க வரைக்கும் ப்ரெக்னென்சி வந்து நிற்கிறது இல்லைன்றது சொல்லி கேள்விப்பட்டிருக்கு, அது அனுபவபூர்வமாக தெரியாது. சரிங்களா? இதை வந்து கண்டினியூஸாக எடுத்துக்கிட்டு நம்மளோட அத்திப்பழ மால்ட்டை வந்து நைட்டில் குடிச்சாலே அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரெக்னென்சிங்க.
இதை இது இதை சாப்பிட்டுட்டு okay okay
இதை பதினோரு மணிக்கு குடிச்சிட்டு night வந்து குடி தூங்குறதுக்கு முன்னாடி அத்திப்பழ மால்ட் அவங்க சாப்பிட்டு படுத்தாலே hundred percent pregnancy guarantee.
super super super. So எனக்கும் நிறைய கேள்விகள் இருக்கும் உங்ககிட்ட தொடர்ந்து பேசுறதுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா பா கண்டிப்பா கண்டிப்பாங்க
இப்போ இங்கே இவங்களும் நிறைய வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அப்படியே வெளியில உட்காந்து பேசுவோமா? மேம், கவசம் ஹெர்பல் ட்ரிங்க்ஸ் எதனால மேம் கவசம்ங்கிற பேர்?
சார். ஆக்சுவலி நான் கவசம்னு எதுக்காக யோசிச்சேன் அப்படின்னா, ஒரு நம்ம எதுக்கு மாஸ்க் போட்டிருக்கோம், நம்ம எந்த டஸ்ட்டோ எந்த கிருமியோ உள்ள போகாம இருக்கிறதுக்காக தான். ஸோ நான் வந்து எப்படி யோசிச்சேன் அப்படின்னா, இதெல்லாம் சாப்பிட்றதால எதுவுமே நம்மளை விட்டு உள்ள போகக்கூடாது அப்படின்றதுக்காக மட்டும்தான் என்னோட மாஸ்க் மாதிரி என்னோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களை காப்பாற்றி நிற்கணும்.
ஓகே.
ஒரு டயாலிசிஸே போகக்கூடாதுன்றதுக்காக தான் நான் முக்கரட்டி சி அந்த சூப் கொண்டு வந்தேன். அதே மாதிரி துவர்ப்பு வேணும், பசங்க துவர்ப்பு சாப்பிட்றதே கிடையாது. அதனால தான் நான் வாழைப்பூ மால்ட்டு கொண்டு வந்தேன். ஓகேங்களா? பசங்க எதுவுமே துவர்ப்புங்க அதெல்லாம் நம்ம வந்து வடை செஞ்சு சாப்பிட்றோம்.
வாழைப்பூ வந்து துவர்ப்பு. ஆமாம்.
வ எண்ணெயில போடும் போதே நமக்கு முக்காவாசி சத்து வந்து போயிருது.
ஓகே.
ஓகேங்களா? இதை பர்டிகுலர் கரெக்டான இதுல ப்ராசஸ் பண்ணி அந்த சத்தை அப்படியே கொண்டு வரும். ஸோ நம்ம பசங்க வாழைப்பூ சாப்பிடல, நம்ம இனிமேல் கவலைப்படவே வேண்டாம்.
இப்போ நம்ம உள்ள வந்து அந்த முக்கிரட்டி கீரை அதை இது பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு சொன்னீங்க சதக்குப்பையை பார்த்தோம்.
சதக்குப்பை
இப்போ இங்கே இருக்கிறது இந்த மால்ட்ல என்ன நல்லா இருக்கு?
சார். இது வந்து பாத்தீங்கன்னா மணி சம்பான்னு சொல்லுவாங்க சார். ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பாரம்பரிய அரிசி வகை. இதுல வந்து நம்ம கிட்ட கஞ்சியும் இருக்கு, மால்ட்டும் இருக்கு. பசங்களுக்காக மால்ட்டுங்க. sugar பேஷண்ட், சுகரே வரக்கூடாதுன்றவங்களும், ஐ சுகரா இருக்கவங்க, நிறைய பேருக்கு கால் கட் பண்றாங்க, கை கட் பண்றாங்க, அந்த ஸ்டேஜுக்குலாம் நம்ம போகாம இதை காப்பாத்தும்.
ஓகே. ஓ சூப்பர் சூப்பர்.
அதுக்காக தான் இது வச்சிருக்கேன்.
இப்போ இது என்ன பண்ணணும்? இப்போ இந்த மணி சம்பா அரிசி கஞ்சி.
ஒண்ணுமே இல்லை சார். இதை ரெண்டு ஸ்பூன் போட்டு அப்படியே பால் ஊற்றி கலக்கி சாப்பிட்றலாம்.
ம். ஓகே.
நிறைய ப பெரியவங்க வந்து பால் சாப்பிட மாட்டாங்க, சுடு தண்ணியில போட்டு அப்படியே கரைச்சி குடிச்சிடலாம்.
கரெக்ட்.
இதை வந்து கொதிக்க வைக்கணுன்ற அப்படின்ற ஒரு இதுவே கிடையாதுங்க. ரெடி டு இட்.
கொதிக்க வைக்க வேண்டாமா? ஆ.
இது கஞ்சி மட்டும் தான் கொதிக்க வைக்கணும்.
ஓகே.
ஓகேங்களா?
ஆ.
மால்ட் அப்படியே சாப்பிட்றலாம்.
ஓ இப்போ இப்போ கஞ்சினா நம்ம அதை அது இதே தானா அதுவும்?
அதே மாதிரி அதுவும் இதே தான் சார். நான் அதை ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு உப்பு வந்து நார்மலாகவே இருக்கும்.
ம்.
அவங்களுக்கு வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி போட்டு கொஞ்சம் நாலு சின்ன வெங்காயம் தட்டி போட்டு சாப்பிட்டாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஓ ஓகே ஓகே.
அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
இப்போ இதோட பெனிஃபிட்ஸ் இது முழுக்க முழுக்க சுகருக்கா?
சுகருக்காக சார் மெயின் இது வந்து sugar தான். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கால நமாக்குன்னு ஒரு மால்ட் இருக்குங்க.
ஆ.
இது ஒரு பாரம்பரிய அரிசி. இது வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்கே வரக்கூடாது, என் பையன் பொண்ணு நல்லா படிக்கணும், அவங்களுக்கு ஃபியூச்சர்ல நரம்பு மண்டலத்துக்கு போற பிளட் வந்து அவ்வளோ கரெக்டா போகுமா மூளைக்கு. ஸோ நம்ம வந்து வெள்ளாரைக்கீரையில எந்த அளவுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கோ அதை விட ட்ரிபிள் மடங்கு பெனிஃபிட்ஸ் வந்து கால நமாக்குன்னு ஒரு அரிசியில இருக்கு.
கால நமாக். ஓ ஓகே.
நமாக் அதோட அரிசி பேரே. அதை ஃபர்ஸ்ட் அதை நீங்க இது பண்ணி பார்த்தீங்கன்னா கூட ஹார்ட் அட்டாக் வராம இருக்கிறதுக்கு மெயின். ஏன்னா எல்லா நரம்புல போற பிளட்டும் வந்து கரெக்டா போக வைக்கும். அதை காலையில நம்ம சாப்பிடவே இல்லைனாலும் பரவாயில்ல, வாயில போட்டு போனோம்னா போதும். அதுல மால்ட் பண்றோம், அதுல கஞ்சி பண்றோம்.
ஓ சிறப்பு சிறப்பு. இப்போ இதுல வந்து இப்போ வாழைப்பூ மால்ட், இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே.
வாழைப்பூல மால்ட் இது வந்து எதனால, இது எதுக்காக வந்து ரத்த அழுத்தத்தை சீராக்குதல்ங்கிற மாதிரி போட்டிருக்கீங்க?
இது பிரெக்னன்சி சார்.
போன்லாம் ஸ்ட்ராங் ஆகுறது.
போங் பிரெக்னன்சிக்கு முதல், ஏன்னா வந்து கசப்பு Main reason.
ஓ மெயின் ரீசனே.
இந்த அத்தி ஆகட்டும், இதே அதே மாதிரி ரொம்ப ஒல்லியா இருக்க பாப்பா இருப்பாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து நேந்திரம் மா மால்ட் கொண்டு வந்திருக்கேன்.
Okay okay.
ஓகேங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லா நட்ஸும் போட்டிருக்கேன். நேந்திரத்தை மெயினா வச்சுக்கிட்டு நட்ஸ் எல்லாமே போட்டிருக்கேன். அதே மாதிரி சூரியகாந்தி விதையில இருந்து எல்லாமே போட்டிருக்கேன்.
ஓ ஓ ஓ இப்போ இது ஓ இது உள்ள மட்டுமே.
போட்டு அதை ப்ரிப்பேர். ஆமா, இதுக்குள்ள மட்டுமே. இது ரெண்டு ஸ்பூன் நைட்டு குடிச்சிட்டு படுத்தாங்கன்னா கொஞ்சம் பூசணாப்பெல்லாம் வருவாங்க.
ஓ
சேஞ்சஸ் வந்து ஒரு டூ மந்த்ஸ்லேயே நல்லா தெரிய ஆரம்பிக்கும்.
Okay okay okay. இப்போ கவசம் ஆரம்பிக்கிறதுக்கான நோக்கம்?
சரி, ஆக்சுவலி வந்து நார்மலா எல்லார போலியும் ஒரு நைன் டு செவன் ஜாப் தான் போயிட்டு இருந்தோம். ஓகேங்களா? பட் அப்படியே ஃபேமிலி வந்து அப்படியே நிக்கிற மாதிரி இருந்துச்சு. எதுவுமே வீட்டில் பண்ண முடியல. கரெக்டாக இவங்களெல்லாம் சரியாவே பார்த்துக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். அது இல்லாம அடுத்தடுத்து நமக்கும் வந்து பேரண்ட்ஸ் அதே அவங்கள மட்டுமே பார்த்துக்கிற மாதிரி இருக்கு. இது எப்படி பண்ணலான்னும் போது வேற ஏதாவது பண்ணலாமா வீட்டில் இருக்கிறதுக்குன்னும் போது அப்படி யோசிச்சது தான். அதே மாதிரி அம்மாவோட ப்ராப்ளம் அம்மாவே சரி பண்ணிக்கிட்டாங்க. இதெல்லாம் வந்து எனக்குள்ள ஒரு தேடல் ஆரம்பிச்சுது. ஒரு பைல்ஸை ஒருத்தவங்க அவ்வளோ பெரிய இதுவை ஈஸியா சரி பண்ணிக்கிட்டாங்க. அப்ப அவங்க கிட்ட இருந்து ஆரம்பிச்சது என்னோட தேடல்.
இப்போ அம்மாவை பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க. அம்மா அவங்களுடைய அந்த பைல்ஸ் ப்ராப்ளத்தை அவங்களே சரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ஆமா சார்.
அதான் முக்கிரட்டி கீரை, அதை எடுத்தா துத்திக்கீரை.
இல்லைங்க, துத்திக்கீரை. துத்திக்கீரை துத்திக்கீரை நம்ம செஞ்சு கொடுக்குற சுண்டக்காய் ரைஸ் பவுடருங்க.
ஓகே. ஓ.
ஓகேங்களா? இது ரெண்டும் தான், இதுதான் அதோட மெடிசனே. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினோரு சூப் இருக்குங்க. பதினொன்னுமே துத்திக்கிற சூப் தான். ஒன் டே விட்டு ஒன் டே சாப்பிடணும்.
ம். ம்.
நாலு ரைஸ் பவுடர் இருக்கும் இது உள்ள. அதை வந்து பாத்தீங்கன்னா வெறும் சாப்பாட்டுல நெய் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிடணும்.
ஓ!
ஓகேங்களா?
ஓ! வெறும் சாதத்துல நெய் போட்டு.
வேற சாதத்துல அப்படியே இது அந் இதுல ஒரு ப சேஷையை பிரிச்சு அந்த சாப்பாட்டுல போட்டு நெய் போட்டு சாப்பிட்றணுங்க.
இப்ப இதையும் அத மிக்ஸ் பண்ணணும். ஓ! ஓகே.
அதுக்கப்புறம் இதுல இன்னொரு பொடி கொடுத்துருப்பேன். அதுல ரெண்டு இது சிட்டிகை எடுத்து விளக்கெண்ணெயில குழச்சி அவங்களுக்கு ரணம் இருக்க இடத்துல போட்டுறணுங்க.
ஓகே.
மறுநாள் எழுந்து பாருங்க, அதோட அவங்களுக்கு இருக்க அந்த ஒரு பெரிய பிரச்சனை சால்வ் ஆயிருக்கும்.
இமிடியேட்டா நமக்கு வந்து சொல்யூஷன் தெரியும்.
வித்தின் ஃபோர் டேஸ்ல சொல்யூஷன் சார்.
ஓ! Super, super, super ma'am. இப்போ அம்மா வந்து இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா? இது வந்து அம்மா கிட்ட இருந்தா நான் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சேன்னு சொல்லிட்டு.
கத்துக்கிட்டேன்.
ஆரம்பத்துல இருந்தே வீட்ல இப்படிப்பட்ட உணவுகள் தான் நீங்க
கண்டிப்பா சார். வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் கொள்ளு கஞ்சி இருக்குங்க.
ஓ!
பொங்கல் கூட தின பொங்கல், சாமை பொங்கல் தான் இருக்கும்.
ம். ம்.
சாப்பாட்டு அரிசியில பொங்கல் கம்மிங்க. அதே மாதிரி கோதுமையை நாங்க முளைக்கட்டி தான் சார் பண்ணுவோம். சாதா கோதுமை அரைக்க மாட்டோம். கோதுமையை முளைக்கட்டி அதுல எல்லா நட்ஸும் போட்டு தான் அரைப்போம். அதில் தான் பசங்களுக்கு பூரி கூட செஞ்சு தருவேன்.
ஓ!
என்னோட அடுத்த ப்ராஜெக்ட் வந்து அதுதாங்க. எனக்கு இப்போ இதை பண்றதுக்கே நேரம் இருக்கு. இன்னும் கொஞ்சம் ஆளுங்களை எடுத்துட்டு என்னோட அடுத்த ப்ராஜெக்ட் விட்டமின்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கு. கோதுமையை சாதாரணமா சாப்பிட்றத விட முளைக்கட்டி சாப்பிட்டா அதோட பெனிஃபிட்ஸ் அதிகம்.
ஓகே.
அதனால என்னோட நெக்ஸ்ட் இப்ப நாங்க சாப்பிடுறோம்.
பட் இதெல்லாம் நம்ம மக்களுக்கு சாதாரணமா தெரியறது இல்ல இல்லையா?
சரி, அதை வந்து பண்றதுக்கு டைமும் நிறைய பேருக்கு இல்ல.
டைமும் இல்ல. ஆ.
முன்னாடி எனக்கும் இல்ல. பட் இப்போ இதை நான் ஒரு இதுவா கொண்டு வந்துட்டேன். எங்க அம்மா எங்களுக்கு இருக்கிறதால எங்களுக்கு எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணி தராங்க. என் பசங்களுக்கு இப்பத்துல இருந்தே எல்லா நியூட்ரிஷனும் கிடைக்கிற மாதிரி தான் எங்க வீட்டுல ஃபுட்டு செய்வோம்.
இப்போ நீங்க துத்தி கீரைன்னு ஒண்ணு சொன்னீங்க. அப்புறம் வந்து நம்ம முக்கிரட்டி கீரை.
முக்குரெட்டி கீரைங்க.
இந்த மாதிரி வேற என்னென்ன இது இதெல்லாம் நம்ம பண்ற வெரைட்டிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் கீரையில?
கீரை இல்லையா சார்? முடக்கத்தான் பண்ணிட்டு இருக்கோம் சார். முருங்கைக்கீரை சூப். அதாவது என்னோட கான்செப்ட் வந்து ஏழு நாளும் கீரை சாப்பிடணும்.
ஓகே.
ஏழு நாளும் சாப்பிட பிடிக்காது. அதனால ஒரே ஒரு டிப்பு இது மாதிரி ஒரு பாக்ஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஒரு டிப்பை எடுத்து போட்டீங்கன்னா அதோட ஃபுல் எக்ஸ்ட்ராக்டும் அதில் இறங்கிடும்.
சூப்புக்காக. ஓகே.
அப்படியே காலைல ஒரு லெவன் ஓ கிளாக் டெய்லி ஒரு சூப் குடிச்சிடலாம் சார்.
இந்த ஏழு நாள் என்னென்ன வகையான கீரைகள்?
ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை இருக்கும், ஒரு நாள் துத்திக்கீரை இருக்கும். சாதாரணமாக நம்ம எடுத்துக்கணும், நமக்கு தெரியாமே உள்ள குடல் புண்ணெல்லாம் இருக்கும், அதெல்லாம் அதில் சரியாயிடும். ஒரு நாள் முக்கரட்டி கீரை வரும், ஒரு நாள் முடக்கத்தான், ஒரு நாள் பொன்னாங்கண்ணி, ஒரு நாள் வெள்ளாரை, அந்த மாதிரி ஏழு நாளும் ஏழு கீரைங்க.
இப்போ நம்ம காய்கறி கடைக்கு போறோம். நம்ம கண்ணுக்கு நமக்கு தெரியறது எல்லாமே வந்து தக்காளி, உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸ். இப்போ கீரை வகைகளா இருந்ததுன்னு வைங்களேன், அரைக்கீரையோ பொன்னாங்கண்ணி கீரையோ சிறுகீரையோ ஏதோ ஒன்று இருக்கோ அதை தான் வாங்கிட்டு வருவோம். ஆனா நீங்க சொல்ற இந்த ஏழு வகையான கீரை இருக்குல்ல, இது எங்க போய் நம்ம கண்டுபிடிக்கிறது?
சரி, இதை கீரைக்காரங்க கிட்ட சொல்லி வச்சீங்கன்னா கிடைக்கும். அப்போ கூட ரொம்ப எல்லா நாளும் கிடைக்குமான்றதை சொல்ல முடியாது. அதனாலதான் நாங்க ஒருத்தருக்கு நம்பி இதை செய்யலைங்க. நாங்க ஒரு பதினஞ்சு பேரை வச்சிருக்கோம். இப்ப இதை நான் இன்னும் ஒரு நூறு பேரா ஆக்கணும். ஏன்னா எனக்கு வர ஆர்டர்ஸ் வந்து இப்போ அப்படி.
ஓகே, ஓகே.
இப்போ நீங்க ஒரு கிட்னி ப்ராப்ளம் இவ்வளவு சீக்கிரம் ஒரு கீரை சரி பண்ணுது அப்படின்னா அதை நான் எவ்வளவு பேருக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒருத்தர்கிட்ட எனக்கு நாலு கட்டு தான் தெரியுது. அப்ப நான் வந்து இன்னொரு நூறு பேர்கிட்ட அதை சொல்லி வச்சாதான் எனக்கு அது ப்ராப்பரா கிடைக்கும்.
இப்போ இதுக்கான டிமாண்ட் அதிகமா இருக்கு.
கண்டிப்பா.
இப்போ வர்றாங்க இல்லையா, இங்க காய்கறிக்காரங்கெல்லாம் வராங்க.
ம்
அவங்க கிட்ட சொல்லும் போது எதுக்குமா இதெல்லாம் புதுசா இருக்கு அப்படின்னா அவங்களாம் அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்கா?
சார், நான் இங்க இருக்க யார்கிட்டயுமே சொல்ல மாட்டேன் சார்.
சொல்றது இல்லை.
சென்னையில இது கிடைக்கிறதே கிடையாதுங்க. நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காஞ்சிபுரம்.
ஓகே.
காஞ்சிபுரம்ல இருக்க கீரைக்காரங்க கிட்ட சொன்னீங்கன்னா கிடைக்காத கீரையே கிடையாது, எல்லா கீரையும் கிடைக்கும்.
கிடைக்கும். ஓ! சூப்பர்.
அதே மாதிரி நான் வாங்குற அரிசி எல்லாமே கும்பகோணம், தஞ்சாவூர் ஆள்கிட்ட மட்டும்தான் அரிசி வாங்குறேன். முப்பத்தி ஆறு வகையான பாரம்பரிய அரிசி வாங்குறேன்.
வாங்கிட்டு இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க வாங்கி நீங்க உபயோகப்படுத்தி பார்ப்பீங்க.
பண்ணுவேன். உபயோகப்படுத்தி நான் கழுவும் போதே எனக்கு தெரிஞ்சிடும் சார், இது வந்து பண்ணியிருக்காங்க, இதை வந்து இதை ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க, இதுல மருந்து போட்டிருக்காங்க, அந்த வாசமே தெ- தெரிஞ்சிரும் சார் நமக்கு.
ம். நீங்க சின்ன வயசுல இருந்தே அதோட பழக்கப்பட்டுட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த விஷயம் ஈஸியா தெரியுது.
பண்ணியிருக்கோம், ஈஸியா தெரிஞ்சிரும்
அம்மா எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க? என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லிக் குடுத்துருக்காங்க உங்களுக்கு?
சார். எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் ஜுரம் வந்தோடனே ஹாஸ்பிட்டல் கூட்டு போக மாட்டாங்க சார்.
ம்.
ஜுரம் வந்து அதுவே தான் சரியாகணும், நீங்க ஒன்ஸ் மெடிசன் எடுத்துட்டா அதே பழக்கம் வரும்னு சொல்லிட்டு நிறைய வயிறு வலி வந்தா கூட மலை வேப்பில தான் சார் தருவாங்க. மூணு வாட்டி சாப்பிட்டா நாலாவது வாட்டி வயிறு வலியே போயிருச்சுங்க மலை வேப்பில.
மல வேப்பில. ஓ!
ஓகேங்களா? அந்த மாதிரி வயிறு வலியில துடிச்சா கூட ஹாஸ்பிட்டலுக்கோ மெடிசனுக்கோ நாங்க போனது இல்லைங்க. ஃபர்ஸ்ட் கோல்டு வருங்க, அன்னைக்கு நைட்டு வந்து பால் இருக்கு இல்லையா, பால்ல வந்து பெப்பரும் மஞ்சத்தூளும் போட்டு கொடுப்பாங்க. மஞ்சத்தூள் கடையில வாங்கினதே கிடையாது, மஞ்சத்தூள் வாங்கி தான் அரைச்சிருக்கோம் இது வரைக்கும்.
ஓ! மஞ்சளா வாங்கி அரைச்சது.
மஞ்சளா வாங்கி அரைச்சிருக்கோம். நம்மளும் வந்து கோல்டன் மில்க் கொடுக்குறோங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா பசு மஞ்சளை வாங்கி திருவி காய வச்சு அதுல வந்து பாத்தீங்கன்னா அதிமதுரம், பெப்பர். அதுவும் பெப்பர் இங்க வாங்க மாட்டேங்க, கொல்லிமலையில தான் வாங்குவேன்.
ஓ!
பெப்பர் அங்கேருந்து தான் வரும் நமக்கு எப்பயுமே. அதை போட்டு தருவேன் பசங்களுக்கு டெய்லி. ஒரு அவங்கள சும்மா கொடுத்தா குடிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு ஒரு டிப் சூப் மாதிரி கொடுத்து பாருங்களேன். அதை போட்டு அதில் விளையாடிட்டே அவங்க குடிச்சிருவாங்க. ஸோ அவங்களுக்கு கோல்டுன்றது அவ்வளோ சீக்கிரம் வரவே வராது. என் பசங்களாம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி, அது கூட ரெண்டு வாட்டி ஹாஸ்பிட்டல். எதனாலன்னா ஸ்கூல் போறாங்க இல்லையா, அங்கிருந்து எடுத்துட்டு வந்தா உண்டு. அவங்களுக்கா இது வரைக்கும் எதுவும் வந்ததே கிடையாது
ஓகே. இப்போ இந்த பெண்களுக்காக வந்து நெறைய விஷயங்கள் நான் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க இல்லையா? அதுல முக்கியமான இதுனா எந்த பார்ட் பண்றீங்க?
சார். அவங்க சதக்குப்பை சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராதுங்க. சதக்குப்பையே சாதாரணமா சாப்பிட்டா சரியாவாதுங்க.
சதக்குப்பை தான் மெயின். ம்.
அதுக்கான ப்ராசஸ் பண்ணி கரெக்டா விதத்துல எல்லாத்தையுமே அதுல போட்டு சாப்பிடணும். அதை சாப்பிட்டாங்கனாலே பிசிஓடி தான் சார் எல்லா பெண்களுக்கும் இருக்க முதல் ப்ராப்ளம், ஸ்டொமக் பெயின்.
ம், ம்.
அந்த பிசிஓடி ப்ராப்ளம் சரியாச்சுனாலே, வயிற்றுல இருக்க இன்ஃபெக்ஷன் போச்சுனாலே அவங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே சரியாயிரும்.
சரியாயிடும். நிச்சயமா.
ஸோ
ஏன்னா மேக்ஸிமம் அவங்க அவங்களுடைய விஷயங்களுக்கு தான் நம்ம வந்து மெனக்கெட மாட்டேங்கிறோம்.
ஆமா,
ஹாஸ்பிட்டல் போனா ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு வந்துருங்க அப்படிங்கிற மாரி இருக்கும்.
அப்
பட் ஆனா அவங்க ஹெல்த்த மெயின்டெயின் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கண்டிப்பா சார்,
இன்னொன்னு அ பிரெக்னன்சி டைம்லயும் சரி, குழந்தை மேல காட்டக்கூடிய அந்த அக்கறைய தாய் மேல நம்ம காட்ட மாட்டேங்கிறோம்.
காட்ட மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி நான் சொன்னேன்ல சார், காலை நமக்குன்னு ஒரு அரிசி சொன்னல, பிரெக்னன்சி டைமும் பிரெக்னன்சி தாண்டி எடுத்துக்கிட்டாங்கன்னும் போது பால் அவங்களுக்கு அவ்வளோ இதுவாக கிடைக்கும் குழந்தைக்கு.
ஓகே. ஓ! ஓகே. அ.
பிரெஸ்ட் ஃபீடிங் அவ்வளோ சூப்பராக இருக்கும் சார். அதுல வந்து எப்படி சொல்றது, அந்த மாதிரி ஒரு இதுவே கிடைக்காது. நிறைய பேர் வந்து நான்வெஜ்ல பால் சோறா சாப்பிட்டா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கும் சார் அதுல. ஏன்னா ரத்த ஓட்டத்தை சீர் பண்ணுது. ரத்த ஓட்டம் அதிகமா இருந்தாதான் பால் அதிகமா சுரக்கும். ஸோ ரத்த ஓட்டத்தை சீர் பண்றதுனால இவ்வளவு விஷயங்கள் அதுல இருக்குங்க
இப்போ உங்ககிட்ட எது பயங்கர டிமாண்டா இருக்கு? எனக்கு இதுதான் எனக்கு அதிகமா வேணும்.
சார். எனக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பைல்ஸ் மெடிசன் பயங்கர டிமாண்ட் சார். நான் உட்காந்து ஒரு நாளெல்லாம் பேக் பண்ணிட்டே இருப்பேங்க.
டிமாண்ட்.
சாயங்காலம் நான் எட்டு மணிக்கு கொரியர் முடிச்சுட்டு வந்தாலும் இன்னும் ஒரு இருபது எனக்கு கொரியர் வந்திருக்கும்.
ஆ.
மேடம் ரொம்ப அர்ஜென்ட், என்னால பெயின் தாங்கவே முடியல. ரெண்டு நாள்ல ஃபோன் பண்ணி சொன்னவங்களா இருக்காங்க. எனக்கு உங்க வீடு எங்கன்னு சொல்லுங்க, எனக்கு ஏதாச்சும் உங்களுக்கு பண்ணணும், அவ்வளோ பெயினா என்னென்னவோ பண்ணி பார்த்தாரு போலங்க. அந்த ஒரே ஒரு சுண்டக்காக்கும் துத்திக்கீரைக்கும் அது சரியாயிடுச்சுங்க.
ஓ!
ஓகே.
ஓகேங்களா? நிறைய பேருக்கு வந்து தெரியல இது இதுதான் விஷயம். இதை பண்ணாலே, ஆனா அதை சாதாரணமா என்ன ஒரு நாள் தான் எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி எடுத்துக்கிட்டா சரியாகாதுங்க. கண்டிப்பா நீங்க ரெண்டு மாசம் அதை தொடர்ந்து எடுத்தா லைஃப்ல திரும்ப அந்த பிரச்சனை வராது.
வராது நமக்கு.
எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஒரு நாள் சுண்டக்காய் சாப்பிடுவாங்க, ஒரு நாள் கீரை சாப்பிடுவாங்க. அப்ப நாளைக்கு ஃப்ரீயா இருக்கும், மறுநாள் அதை மறந்துடுறாங்க,
இல்ல, பொதுவாவே நம்மளுடைய எண்ணம் அதுதானே. நமக்கு அந்த அந்த வலி தீர்ற வரை நம்ம மெடிசன் எடுத்துப்போம். அதுக்கப்புறம் அதை கேர் பண்ணாம விட்டுருவோம்.
கேர் பண்றாங்க, சாப்பிடுறாங்க.
அதே மாதிரி தான் இப்ப இதையும் சாப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
அதனால சார் சார் இதில் அதான் சார் நான் கரெக்டாக ஒன் மந்த்துக்கு கொடுத்துருக்கேன்.
பட் கண்டினியூவா சாப்பிட்டா ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கொடுத்துட்டு மாத்திரை.
ஒன் மந்த்து கொடுத்துருக்கேன். குளிர்ச்சி சார் துத்தி இலை உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு அந்த ப்ராப்ளமே சரியாயிரும்.